குட் மார்னிங் பசங்களா.
Ma'am.
Good morning good morning பசங்களா. கிளாஸுக்கு போவோமா?
போலாம் மேம். மேம் மேம் இன்னைக்கு எங்களுக்கு பிடிச்ச அந்த ரைம்ஸ் சொல்லி கொடுங்க என்ன? ஆமா ஆமா, எங்களுக்கு அந்த ரைம்ஸ் தான் வேணும் இன்னைக்கு, ப்ளீஸ் மேம். மேம் போன கிளாஸ்ல நீங்க ஒரு இது சொன்னீங்க தெரியுமா, அது வேணாம், அது வந்துட்டு அப்புறம் அடுத்த கிளாஸ்ல பார்த்துக்கலாம். நீங்க இந்த ரைம்ஸ் சொல்லித்தாங்க மேம். நான் வந்து ஆல்ரெடி நான் வந்துட்டு வீட்டில் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்தேன் தெரியுமா.
ஓ அப்படியா ஆகாசு, சரி சரி. அப்படி என்ன ரைம்ஸ் உங்களுக்கு வேணும்?
சாக்லேட் ஃபேக்ட்ரியோட ரைம்ஸ் தான் எங்களுக்கு வேணும். ஆமாம் மேம், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா, அதனால எங்களுக்கு அதை சொல்லுங்க.
ஐயோ பசங்களா, நீங்க இது சாக்லேட்டுன்னு சொன்ன பிறகு தான் எனக்கு ஞாபகம் வருது. நம்ம ஸ்கூல்லே வந்துட்டு அதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ஐயோ தெரியாது மேம், எங்களுக்கு யாரும் எதுவுமே சொல்லலையே. சர்க்குலர் எதுவுமே எங்கள் கிளாஸுக்கு யாரும் எதுவுமே எடுத்துகிட்டு வந்து சொல்லலையே மேம்.
அதுவா, இப்பதான் வந்துட்டு பிரின்சிபல்லு டீச்சர்ஸ் நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அவங்க வந்து லிமிட்டெட் மெம்பர்ஸ் தான் வந்துட்டு கூட்டிட்டு போறாங்களாம். அதை நாங்கள் எப்படி செலக்ட் பண்ணலாம்னு சொல்லி டிஸ்கஷன் போகுது. சர்க்குலர் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு டிஸ்கஷன்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு சொல்லுவாங்க, சரிங்களா?
ஓகே மேம். என்ன மாதிரி மேம் எங்களை செலக்ட் பண்ணுவாங்க? நாங்கள் எல்லாரும் போக முடியாதா? ஆமாம், எல்லாரும் போனால் நல்லா இருக்கும்ல மேம். மேம் அது எங்கே இருக்கு மேம்? நாங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி இவ்வளோ பெரிய சாக்லேட் ஃபேக்ட்ரிலாம் பார்த்தது இல்லையே, கேள்விப்பட்டதும் இல்லை. நம்ம ஊரில் இருக்கா, எங்கே இருக்கு அது சொல்லுங்க ப்ளீஸ்.
இல்லை குட்டி பசங்களா, அங்கே கூட்டிட்டு போகிறதுக்கு வந்துட்டு லிமிட்டெட் சீட்ஸ் தான். அந்த ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் வந்துட்டு எங்களுக்கு அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் கேம்ஸ் கண்டக்ட் பண்ணி சூஸ் பண்ணலான்னு இருக்கோம். அதனால வந்துட்டு எல்லாரும் போக முடியாது. வேணா பேட்ச் பேட்சாக நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் பசங்களா.
ஓகே மேம், நான் கேட்டதுக்கு ஆனால் நீங்கள் சொல்ல, அது எங்கே இருக்கு?
நாங்கள் இப்போதைக்கு பேசியிருக்கோம், அவங்களே வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எங்கே இருக்குன்னு எனக்கும் தெரியாது, போனால் தான் தெரியும். இப்போ செலெக்ஷன் வந்துட்டு எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா கேம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்களாம் பசங்களா.
கேம்ஸா? ஐ ஜாலி.
ஆமாம் ஆமாம், கேம்ஸ் கண்டக்ட் பண்ணி அதில் யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதில் டாப் ஃபைவ் மெம்பர்ஸை செலக்ட் பண்ணுறாங்களாம். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த டாப் ஃபைவ் மெம்பர்ஸை நான் தான் கூட்டிகிட்டு போக போகிறேன். நான் தான் வந்துட்டு இந்த ட்ரிப்போட இன்சார்ஜ். உங்களுக்கு என்ன ஹாப்பி தானே பசங்களா? நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் வந்து அந்த சாக்லேட் ஃபேக்ட்ரி போவோம். இதில் உங்களுக்கு இன்னொரு வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு போனஸ் என்ன தெரியுமா? அந்த ஃபேக்ட்ரி ஃபுல்லாக சாக்லேட்லேயே ஆனதான். எப்படி நீங்கள் அந்த சாக்லேட் ஃபேக்ட்ரி ரைம்ஸ் கேட்டிங்களோ அதில் வர ஈச் அண்ட் எவ்ரி லைனில் எப்படி எப்படிலாம் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதை நீங்கள் ரியலாகவே பார்க்க போகிறீங்க.
என்ன பசங்களா, ஹாப்பி தானே?
Yes ma'am. ஐயோ, நீங்கள் சொல்லும் போதே நாங்கள் எப்போ போவோம்னு எங்களுக்கு இருக்கு. எப்போ மேம் காம்படிஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க? மேம் மேம் என்னைய வந்துட்டு நான் பெர்ஃபார்ம் பண்ணனாலும் எப்படியாவது கூட்டிகிட்டு போயிருங்க ப்ளீஸ். இல்லைன்னா நான் வந்துட்டு அழுதுருவேன் பார்த்துக்கோங்க.
<laughs> என்னம்மா பிளாக்மெயிலா சின்ன பொண்ணு? பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுங்க. எப்படினாலும் நீங்கள் எல்லாருமே வந்துட்டு போகலாம். எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணிட்டா எல்லாரும் போகலாம்ல, அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருங்க, சரிங்களா?
கரெக்டு தான் மேம். சரி ஓகே. வாவ், நீங்கள் சொல்ல சொல்ல எப்படா அந்த சாக்லேட் ஃபேக்ட்ரி நம்ம பார்ப்போம்னு இருக்கு எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அந்த சாக்லேட் ஃபேக்ட்ரி நம்ம எல்லாரும் போனால் எப்படி இருக்கும்னு நினச்சி பார்த்தாலே வாவ். இரு ஒரு நிமிஷம் நான் நினச்சி பார்க்குறேன். ஆ
ஏய் எங்க பார்த்தாலுமே சாக்லேட்டு.
ஆமாம் மோனி. ஏய் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு வா வா, அந்த சாக்லேட் வீட்டுக்கு போவோமா வா.
ஏய் ஆகாஷ், அங்க என்ன பண்ற?
ஏய் இங்கே பாத்தியா எவ்வளோ பெரிய டோனட் இருக்குன்னு? மக்ரூன் மரம், கேண்டி ஸ்டாண்டு, பிஸ்கெட் வீடு. வாவ், நல்லா இருக்குல்ல? ஆமா ஆமா, நான் எல்லாத்தையும் சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க போறேனே. ஏய் அங்க பாருங்க ஆறு எப்படி இருக்குன்னு. மோனி வா போலாம்.
ஆ ஆ, சரி வரேன் வரேன்.
ஏய் சின்ன பொண்ணு, உன் பக்கத்துல மின்ட் லீவ்ஸ் இருக்கு பாரேன். ஆமா டேய் நல்லா இருக்குடா இது, பாரேன். ஏய் இங்க பாரு, இங்க ஒரு லாலிபப் இருக்கு. இப்பதான் நான் பாக்குறேன் இதை.
ஐ கேரமல் ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் இந்த சாக்லேட் ஆறுக்குள்ள விழுந்து குளிக்க போறேனே.
ஆனா சின்ன பொண்ணு, நீ நார்மலா குளிக்கவே மாட்டே, இன்னைக்கு என்ன குளிக்கிறேங்கிற?
சாக்லேட்டை பார்த்தோன்னே எனக்கு குளிக்கணும் போல இருக்கு மோனி. குளிக்க மாட்டாங்க, சாக்லேட்ல விழுந்து திருப்பியும் குளிக்கலைன்னா மேல் சாக்லேட்டோடயா போவ வீட்டுக்கு. ஏ ஆகாஷ், என்ன நீ வந்து ரொம்ப பேசுற? நீனும் தானே சண்டே is water saving டேன்னு சொல்லுவ, அப்புறம் என்ன உனக்கு சண்டே மட்டும் வாட்டர் சேவிங் டே, எனக்கு every day is water saving day, அவ்வளோதான். என்னதான் இருந்தாலும் நீ ஒரு குளிக்காத பாண்டா தான். ஏய் சின்ன பொண்ணு, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், ஏன் இப்போ மூஞ்சி இப்படி சோகமா வச்சிருக்க?
ஏ ஆகாஷ், அவளை அழ வைக்காம நீ இருக்க மாட்டியே. எப்ப பார்த்தாலும் அவளை இப்படி சொல்லலாமா நீ? அப்படி சொன்னா அவ கஷ்டப்படுவான்னு உனக்கு தெரியும் தானே?
ஏய் சின்ன பொண்ணு இங்க பாரேன், இங்க பாரு, கோச்சுக்கிட்டியா? ஆமா உன் பேச்சுக்கா போ. ஏய் சின்ன பொண்ணு, நீ என்னமோ என்னை கலாய்க்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்க. இப்ப கூட நீ என்னை அதை தானே சொன்ன, சண்டே is water saving டேன்னு. நான் அதாவது உன்னைய கோச்சுக்கிட்டானா? நீ என்ன எது சொன்னாலும் இப்படி வந்து மூஞ்சி திருப்பிட்டு போற? ஏய் சின்ன பொண்ணு சும்மா விடு வா, நம்ம பாருங்க ஒரு சாக்லேட் வேர்ல்டுக்குள்ள வந்திருக்கோம், இப்ப போயிட்டு மூஞ்சி தூக்கிட்டு இருக்க. ஏய் சின்ன பொண்ணு, ஏய் சின்ன பொண்ணு, ஏய் சின்ன பொண்ணு, ஏ என்ன கனவு ராத்திரி நம்ம எல்லாரும் வந்துட்டு சாக்லேட் ரிவர்ல நின்று பேசிட்டு இருக்க மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு.
ஏ சாந்தி, நீ கூப்பிட்டியா? ஐயோ, நான் வந்து நல்லா இருந்துச்சா கனவுலகத்திலே மூழ்கி இருந்துட்டேன். இங்க பாரு, நான் கூப்பிடுறேன்ல. ஏ சின்ன பொண்ணு.
ஆனா அங்கேயும் இந்த ஆகாஷ் பையன் என்னை கேலி பண்ணிக்கிட்டே இருந்தான் தெரியுமா? கனவுல நான் உன்னை அப்படி பண்றேனா? ஜாலியா இருக்கு கேட்கவே.
சரி சரி, எப்படி இருந்துச்சு சொல்லு. அதுவா, பிஸ்கெட்லேயே செஞ்ச வீடு, அப்புறம் சாக்லேட் ரிவரு, எதை தொட்டாலும் சாக்லேட்டு, லீஃபை சாப்பிட்டோம்னா மின்ட்டு ஃப்ளேவரில் இருக்கிற ஒரு சாக்லேட் அப்படின்னு நிறைய இருந்துச்சு.
ஏ சின்ன பொண்ணு, அப்படியா? எனக்கு எப்படா அந்த ஃபேக்டரிக்கு போவோன்னு இருக்கு.
அவங்க தான் செலக்டிவாக கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்களே, அதான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில.
கவலைப்படாத, நம்ம மேம் தானே, நம்ம மேம் பார்த்துப்பாங்க, நம்மளை எப்படி இருந்தாலும் செலக்ட் பண்ண வச்சிருவாங்க. அதெல்லாம் விடு, நம்ம சொல்லிடலாம்.
ஏய் சின்ன பொண்ணு பாரு, உன்னை நாங்கள் விட்டுட்டு போயிடுவோம் பாரு. ஏ ஆகாஷ், கொஞ்சம் நிறுத்து, இன்னும் கேம்ஸே வைக்கல, அதுக்குள்ள நீ வாயை வைக்கிற. நீ சொல்கிற மாதிரி ஏதாவது நடந்துட போகுது பாரேன். நீ வந்து பாரு, உன்னை செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஏ ஆகாஷ் சும்மா இரு, பாவம் அழுதுற போறா. சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்கிறேன்.
சின்ன பொண்ணு, நீ ஃபீல் பண்ணாத, அதெல்லாம் நம்மளை செலக்ட் பண்ணிடுவாங்க.
இல்லை, நான் என்ட்ரி ஃபீஸ் எப்படி கேட்ட போகிறேங்கிறதான் யோசிக்கிறேன். வீட்டில் ஆல்ரெடி வந்துட்டு இன்னும் ஸ்கூல் ஃபீஸே கட்டாமல் இருக்காங்க. இப்போ போயிட்டு நான் இந்த ட்ரிப்புக்கெலாம் காசு கேட்டேன்னா எப்படி விடுவாங்க? இவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரிக்கு போகிறோம், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கேம் வேறு கண்டக்ட் பண்ணுறாங்க, அதுக்கு என்ட்ரி ஃபீஸ் இருக்கும், எப்படி இருந்தாலும் அதிகமாக வரும்ல. நான் எப்படி கேட்ட போகிறேன்? வீட்டில் கேட்டால் திட்டுவாங்க, எதுக்கு இதுக்கெல்லாம் போகிற போகாதன்னு. அவன் சொல்கிற மாதிரி தான் நடக்கும்னு நினைக்கிறேன். அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன் மோனி.
நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா? நான் கொஞ்சம் போடுறேன், நீ எனக்கு அப்புறம் தரியா? எங்க வீட்ல எதுவும் சொல்ல மாட்டாங்க.
இல்லை மோனி வேணாம்.
ஐயோ பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இதுல என்ன?
இல்லை இருந்தாலும் நீ எவ்வளோ சொன்னாலும் எனக்கு வேணாம். ஏய் சின்ன பொண்ணு, நான் சொன்னதை சீரியஸாக எடுத்துக்கிட்டியா? இல்லடா தவப்பிலவாயா, ரியாலிட்டியை நினச்சி திங்க் பண்ணிட்டு இருக்கேன்டா. அப்படி என்ன ரியாலிட்டி? உனக்கு அதெல்லாம் சொன்னா புரியாது. இப்போ பேசிட்டு இருக்கிற மேம் பார்த்து திட்ட போறாங்க, ஒழுங்கா கவனி. இதுக்கு ஒன்றும் குறைச்சல.
சரி பசங்களா, கவனிக்கிறீங்களா? பேசி முடிச்சது போதுமா? சரி குட்டி பசங்களா, யார் யாரெல்லாம் வில்லிங்கோ சர்க்குலர் வந்த பிறகு உங்கள் நேம்ஸ்லாம் வந்துட்டு நாமினேட் பண்ணிடுங்க. லேட்டாக நேம்ஸ் கொடுத்தீங்கன்னா எடுத்துக்க மாட்டேன், இப்பயே சொல்லிட்டேன். அப்புறம் வந்துட்டு அழக்கூடாது, பார்த்துக்கோங்க. மறக்காமல் உங்கள் நேம்ஸ்லாம் வந்துட்டு என்கிட்ட கொடுங்க, நான் தான் இதுக்கு இன்சார்ஜ், சரிங்களா?
ஓகே மேம், நான் கலெக்ட் பண்ணி நான் கொடுத்துட்றேன் உங்கள்கிட்ட.
Oh wow, how sweet. Okay Akash.
Thank you ma'am.
Okay, அடுத்த கிளாஸில் பார்க்கலாம் பசங்களா. Thank you.
Thank you.
Thank you ma'am.